Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
வாழ்க்கை அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸுங்க. நிறைகுறைகளை அனுபவிச்சு இன்ப துன்பங்களை அனுபவிச்சு கடைசியில எது உச்சம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு மீண்டும் அந்த மூலத்திலே போய் கலக்கிறது தான் என் வாழ்க்கை. ஸோ அந்த வாழ்க்கைங்கிறது நம்ம இந்த ஒரு பிறப்போட போறதுல பல்வேறு பிறப்புகளை கொண்டு மிகப்பெரிய வாழ்க்கை இருக்கு. அதுக்கு நம்ம டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு சட்டை மாத்துற மாதிரி நம்ம ஒரு சில நூற்றாண்டுகள் ஒரு முறை இந்த உடம்பு உதுத்து உதுத்துட்டு வேற உடம்புல போயிட்டே இருக்கோம். ஒவ்வொரு உடம்பும் மாறும் போது நமக்கு வேற நம்ம முதிர்ச்சிக்கு தகுந்த மாதிரியா வாழ்க்கையில நிறைய அனுபவங்கள் கிடைச்சிட்டு இருக்குது. அந்த அனுபவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறோம். அதற்கு தகுந்த மாதிரி எதிர்வினைகள் ஆற்றுறோம். அந்த எதிர்வினைகளுக்கு தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கையை மறுபடியும் தொடர்ந்து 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 ஒரு உச்சத்துல நம்ம இந்த எதிர்வினை ஆற்றுறதுனாலதான் இந்த வாழ்க்கை தொடர்றது உண்மையை நம்ம புரிஞ்சுக்குவோம். அப்ப அந்த எதிர்வினை ஆற்றுறதை நிறுத்துவோம். அட்டாச்மெண்ட்ஸ்னாலதான் இந்த எதிர்வினை நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அப்ப அட்டாச்மெண்ட்ஸ் நிறுத்திவோம். அப்போ ஸோ வரக்கூடியது அப்படியே இந்த ஆகாயம் மாதிரி அப்படியே அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சுக்குவோம். நம்ம காத்து மாதிரியோ நெருப்பு மாதிரியோ நிலம் மாதிரியோ அல்லது நீர் மாதிரியோ எதிர்வினை ஆற்றாம ஆகாயம் மாதிரி அப்படியே அக்செப்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அப்போ அந்த அந்த நிலையில நம்ம எங்கிருந்து மூலத்துக்கு வந்தோமோ அந்த மூலத்துக்கு போயிடுவோம். இது பல்வேறு பிறப்புகளை கொண்டது. ஸோ life அப்படின்னாலே என்னன்னு கேட்டீங்கன்னா அனுபவம். ஒரு அனுபவத்தை பெறறதுக்காக தான் இந்த பிரபஞ்சத்துல இந்த மனித உருவத்தில் நம்ம வந்திருக்கோம். இது இந்த ஒரு உருவத்தோட அழியாது, பல்வேறு உருவங்களை எடுக்க வேண்டியிருக்கும். பல்வேறு பிறப்புகள், பல்வேறு பரிணாம உருவங்களை நம்ம வர வேண்டியிருக்கும். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணி ஒரு கட்டத்துல நம்ம முழுமையை அடைவோம். ஸோ வாழ்க்கை என்றாலே அனுபவம் என்று பெயர். நன்றிங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.